இன்றைக்கி பட்டணம் பக்கோடா எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். என்னோடய சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. ஒரு பவுல் எடுத்துகிட்டு 1 டேபிள் ஸ்பூன் பட்டர் சேர்த்துக்கலாம். 1 டீஸ்பூன் பேக்கிங் சோடா சேர்த்துட்டு நல்லா பிசையணும். நம்ம கையில் இருக்க சூட்லேயே அந்த வெண்ணெய் வந்து உருகிரும். அந்த அளவுக்கு நல்லா பிசையணும். 1 கப்பு கடலை மாவு சேர்த்துக்கலாம். அரை கப் அரிசி மாவு சேர்த்துக்கலாம். அரை கப்பு பொட்டுக்கடலை மாவு சேர்த்துக்கலாம். அரை டேபிள் ஸ்பூன் தனி மிளகாய் தூள் சேர்த்துக்கலாம். 1 டீஸ்பூன் மஞ்சள் தூள் சேர்த்துக்கலாம். அரை டேபிள் ஸ்பூன் உப்பு சேர்த்துக்கலாம். 1 கப் வெங்காயம் வந்து இந்த மாதிரி நீல வாக்கில் கட் பண்ணி வச்சுருக்கிறத இந்த மாதிரி கையில் பிசைஞ்சு விட்டு சேர்த்துடலாம். 2 பச்சை மிளகா பொடியை கட் பண்ணி சேர்த்துக்கலாம். இஞ்சி ஒரு துண்டு இந்த மாதிரி பொடியை கட் பண்ணி சேர்த்துக்கலாம். கொத்தமல்லி கொஞ்சமாக கட் பண்ணி சேர்த்துக்கலாம். சூடு பண்ண எண்ணெய் வந்து 2 டேபிள் ஸ்பூன் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு எல்லாத்தையும் நல்லா பிசையணும். 1 டீஸ்பூன் பெருங்காயத்தூள் சேர்த்துக்கலாம். இதுக்கு தண்ணி கொஞ்சமாக தான் ஊற்றணும், ரொம்ப ஊற்றி பிசையக்கூடாது. பத்தலைன்னா அதுக்கப்புறம் அதை லேசாக தெளித்து விட்டு பிசைஞ்சிக்கலாம். இந்த பக்கோடாவுக்கு மாவு வந்து இந்த மாதிரி கெட்டியாக தான் இருக்கணும். கொஞ்சமாக எடுத்து இந்த மாதிரி உருண்டை பிடிச்சிக்கலாம். இந்த ஷேப்பில் உருண்டை பிடிக்கும்போது இந்த மாதிரி அழுத்தமாக பிடிக்கணும். அப்போ தான் எண்ணெயில் போடும்போது பிரிஞ்சிடாமல் இருக்கும். இந்த மாதிரி எல்லாத்தையும் ரெடி பண்ணி எடுத்து வச்சுக்கலாம் ஒரு தட்டில். எண்ணெய் வந்து மிதமான சூடு இருக்கும்போது எல்லாத்தையும் ஒன்றா போட்டுடலாம். ரொம்ப சூடு வந்துட்டால் மேலாப்பில் கருகி போயிடும், உள்ளே வந்து வேகாமல் இருக்கும். இந்த மாதிரி மிதமான சூட்டில் போட்டு எடுத்துக்கலாம். அடிப்பாகம் கொஞ்சம் வெந்த பிறகு திருப்பி விடலாம். இதோட அளவுகளை நான் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் போட்டிருக்கேன், பார்த்துக்கோங்க. அடுப்பை சிம்மில் வச்சுட்டே செய்யணும். அப்போ தான் உள் பக்கம்லாம் நல்லா வெந்துடும் மாவு. எடுத்துடலாம். இது மேலே வந்து நல்லா மொறு மொறுன்னு இருக்கும், உள்ளே சாஃப்டாக இருக்கும். இதை செஞ்சு பாருங்கள், இது ரொம்ப நல்லாயிருக்கும். இதை செஞ்சு பார்த்துட்டு உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.